போதுங்க போதும். அந்த பொம்பளை நம்மளையும் நம்ம பொண்ணையும் அசிங்கப்படுத்துறதையும் டார்ச்சர் பண்றதும் போதும். இதுக்கு மேல என்னால முடியல பாத்துக்கிடுங்க. அந்த பொம்பளைக்கு கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சின்றதே கிடையாது. ச்சே, முதல்ல அவ பொம்பளையா அவ இப்படி பண்ணுறா? ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்கல்ல, காரியம் அவர் வரைக்கும் காலை பிடிப்பாங்க, காரியம் முடிஞ்சு அதுக்கப்புறம் கழுத்தை பிடிப்பாங்கன்னு. அந்த பழமொழி இந்த பொம்பளைக்கு தான் கரெக்டா இருக்கும் போல இருக்கு. நாம பணக்காரங்க வசதியானவங்கன்னு சொல்லி நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணோம்னு அன்னைக்கு நம்மள வந்து காலை உழாத குறைய கெஞ்சி கெஞ்சி இந்த கல்யாணத்தை பண்ணிவிட்டு இப்போ கழுத்தை பிடிச்ச வெளியே தள்ளி விட்டுட்டா பாருங்க. இந்த பாவம்லாம் அந்த பொம்பளை தலையில ஏறிட்டு தான் போகுது. இதுக்கெல்லாம் நான் பழிய கண்டிப்பா அனுபவிக்க தான் போகுது. என்னங்க நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், அங்கங்க பாத்துட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, நாம எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தோம்? அந்த சின்ராசுக்கு உதவி பண்ணதுக்காக தான் வந்தோம். அவங்க அம்மாவையே திருத்ததுக்காகவும் அந்த சின்ன பொண்ணையும் அவ சின்ராசையும் ஒன்று சேர்த்து வைக்கணுன்றதுக்காண்டி தான் நாம இங்க வந்தோம். இதுக்கு மேலேயே நம்மளால இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுங்க. அதான் அந்த சின்ன பொண்ணு அந்த வீட்டுக்கு வந்துட்டால, அவ புருஷனோட இப்ப சேர்ந்து தானே இருக்கா. அவ ஒன்னா சேர்ந்து வாழ்றாங்களோ சாகுறாங்களோ நமக்கு அதுக்கு தேவையில்லை. இங்க இருந்துகிட்டு அந்த பொம்பளை தினம் தினம் பேச்சு பேசுறதெல்லாம் என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. சும்மா கிட்ட எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே கிடக்கா, அசிங்கப்படுத்திட்டே கிடக்கா. நாம ஒன்றும் அந்த அளவுக்கு சூடு சோறம் இல்லாதவங்க கிடையாது. முதல்ல வாங்க அந்த சின்ராசு கிட்ட சொல்லிட்டு நாம இங்கிருந்து கிளம்புவோம்.
என்னது கிளம்புறதா? அடி பொடி பைத்தியக்காரி, இங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் பொழப்புக்கு என்ன பண்ணுவ?
ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம். அப்படி இல்லைனாலும் யூடியூப்ல வீடியோ போட்டு பொழைச்சிக்கலாம். செய்யறதுக்கு இந்த காலத்துல வேலையா இல்ல, நம்ம செய்யறது ஒவ்வொன்றுமே வேலையா. வாங்க நம்ம வேற வீட்டுக்கு போயிடுவோம். இங்கெல்லாம் என்னால இருக்க முடியாது இதுக்கு மேலேயும். அந்த பொம்பளை பேசுற பேச்சுக்கு ச்சே.
புரியாம பேசாத. நீ இதை இப்ப பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்க. எப்ப அந்த பொம்பளை அடிச்சு நம்மள இவ்வளவு அசிங்கப்படுத்தினாலோ இதுக்கப்புறமா நாம அவளை சும்மா விடக்கூடாது. அவளுக்கு உண்டான தக்க பாடத்தை நம்ம கத்து கொடுத்தே ஆகணும்.
என்ன பேசுறீங்க? அந்த பொம்பளை எல்லாம் திருத்த முடியாது இந்த ஜென்மத்துல. அதுதான் ஒத்துக்குச்சுல்ல, சின்ன பொண்ணு ஏன் மருமக பணத்து மேல நான் ஆசைப்பட்டது தப்புன்னு. இதுக்கு மேல அவளை திருத்தத்துக்கு என்ன இருக்கு? வாங்க நம்ம போவோம்.
கேட்டி, இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. அந்த பொம்பளை நம்மள அடிச்சு அசிங்கப்படுத்தி வெளியே கழுத்து பிடிச்சி இந்த ஊர்ல இருக்கவங்க அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. பாரு, இது நமக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம். அந்த பொம்பளைய அப்படியே விட்டுட்டு போக சொல்றியா? அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கணும். அதுக்கு பொய்யான இந்த கல்யாணத்தை நாம உண்மையாக்கணும். நம்ம மவளை உண்மையிலே இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வரணும்.
என்னங்க சட்டி மஞ்சுளா, என்னட்டி உங்க அப்பா என்னென்னமோ பேசிட்டு கிடக்காரு, நீ பாட்டுக்கு மௌனமா கிடக்குவா?
அப்பா சரியா தானே சொல்றாரு? இங்க பாருங்க மம்மி, நேத்துக்கு இருக்கு வேணா நான் சின்ராசுக்கு உதவி பண்றதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கலாம். ஆனா எப்போ அந்த பொம்பளை என்னைய கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிச்சோ, இதுக்கு மேலே அதை சும்மா விடக்கூடாதுமா. கதற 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 விட போறேன். சின்ராசு உண்மையில ரொம்ப நல்ல மனுஷன், எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். நாங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா தான் இருந்தோம். கொஞ்ச நாள் போயிருந்தா கண்டிப்பா இந்த பழக்க வழக்க காதலா கூட மாறி இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்குள்ளார அவர்தே கல்யாணம் பண்ணிட்டாரு. சரி, நானும் இதுதான் விதின்னு சொல்லி ஏத்துக்கிட்டு அமைதியா விட்டுட்டேன். அவர் கஷ்டப்படுறதை என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. உதவின்னு கேட்டதுனால நானும் செய்யறேன்னு உடனே ஒத்துக்கிட்டேன். ஆனா அவங்க அம்மா இவ்வளவு பெரிய மோசமான ராட்சசி பிசாசியா இருக்கணும்னு சத்தியமா எதிர்பார்க்கல. இதுக்கப்புறமா அந்த பொம்பளை சும்மா விடக்கூடாது. கண்டிப்பா நான் பழிக்கு பழி வாங்கி தீருவேன். அதுக்கு நான் இந்த வீட்டில் இருந்து தான் தீருவேன்.
அப்படி சொல்லுமா ஏன் தங்கம் அவளே?
அதுக்கு ரெண்டாம் நேரமா இந்த வீட்டுல இருக்க போறியா? எவனாவது கேட்ட சிரிப்பான். கெட்டி உன்னைய வெளியே தள்ளனப்போ உனக்கு ஒண்ணுன்னா உடனே ஓடி வந்த பாரு அந்த சின்ன பொண்ணு. அவ இடத்துல வேற யாராச்சும் இருந்தாங்கன்னா அவளும் சேர்ந்துக்கிட்டே உன்னைய வெளியே தள்ளி இருப்பாங்க. ஆனா அவ உனக்காண்டி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இங்க பேசுறதுக்கு வந்தா பாரு. அந்த பொண்ணோட வாழ்க்கையில துரோகம் பண்ணாத சொல்லிவிட்டேன். அந்த பொண்ணு பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணாட்டம் இருக்கு. உன்னை அவளுக்கு பிடிக்கலனாலும் உனக்காண்டி அவ சப்போர்ட் பண்ணா பாரு. அதுதான் டி நல்ல குணன்றது. இங்க பாரு, வேணாம் மஞ்சுளா, நாம இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்தோமோ அந்த காரியம் முடிஞ்சுதான் முடியலையோ, நாம கிளம்புறதா நல்லது. வா போவோம். உங்க அப்பா தான் அறிவு இல்லாம பேசுறாரு, நீ அதுக்கு ஆமா சாமி ஆமா சாமின்னு தலையை ஆடிட்டு கிடக்காதே.
கொஞ்சம் நிப்பாட்டுறியா உன் அட்வைஸையும் அறிவுரையோ? இந்த பாரு, ஏன் அவ என்ன யோசிக்கணுமோ என்னைய மாதிரி அறிவத்தை அவளும் யோசனை பண்ணியிருக்கா. அவ சொல்றதேன்னு சரி, இந்த வீட்டுல இருந்துகிட்டு அந்த கேள்வியை நம்ம உண்டு இல்லைன்னு பண்ணணும்.
அதுக்கு நீ இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாட போறீங்களா? அதுவும் அந்த பொண்ணு வாய் வயிறுமா இருக்கா, அவ மட்டும் வயிற்றுச்சல் பட்டா வச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம பொண்ணோட வாழ்க்கை நாசமாதான் போவோம்.
நாம விளையாடல, வீதி தான் விளையாடி இருக்கி. எங்க இருந்தா நாம இந்த வீட்டுக்கு எதுக்காக நம்ம நடிக்கிறதுக்கு வரணும்? அதுவும் நம்ம பொண்ணுக்கு எதுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி பாப்போம். எல்லாம் கடவுள் போட்ட 3 முடிச்சு, அந்த சின்ராசு கையால போட்ட 3 முடிச்சு.
ஆமா பெரிய முந்தான முடிச்சு, வாயை மூடுங்க. சும்மா கட்டியே நீங்களும் உங்க மவளுக்கு ஏத்தி விடாதீங்க. இத பாருங்க, உண்மை என்னன்னு ஒழுங்கு மாதிரி நீங்க உங்க வாயால சொல்றீங்களா இல்ல நான் போய் எல்லார்ட்டும் சொல்லவா?
ஓ, அந்த அளவுக்கு கொழுப்பாய் போச்சோ? எங்க போய் சொல்லுடி பாப்போம். இந்த பாரு, அப்படி மட்டும் ஏதாவது சொன்னியோ அதோட புருஷனும் இல்ல பொண்ணும் இல்லைன்னு மறந்துவிட்டு எங்கேயாச்சும் போயிட்டு சொல்லிவிட்டேன். இங்க பாரு, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும், இந்த ஊர் உலகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ராசோட ரெண்டாவது பொண்டாட்டி தான் நம்ம பொண்ணு மஞ்சுளா. அது மாத்த யாராலும் முடியாது. இங்க பாரு, வாயை பொத்திக்கிட்டு அமைதியா இருக்குதா இருந்தா இரு, இல்லாட்டி நானே உன்னை அடிச்சு ராத்திரி ஒரு ராத்திரி கொலை பண்ணி போட்டுருவேன் பாத்துக்க. என்னை பத்தி உனக்கு தெரியுமில்ல, எனக்கு கோபம் வந்துச்சு கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன் பாத்துக்க. பேசாம வாயை பொத்திக்கிட்டு நடக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு மட்டும் இருக்கிற வேலையை பாரு. வீணா ஏதாவது வாயை திறந்த வாயை ஈத்து வச்சு தச்சு புடுவே தச்சு. மஞ்சுளா, எங்க அம்மா இப்படி மோசமா உங்ககிட்ட நடந்துப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவங்களுக்கு பதிலா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிருக்கேன்.
நாங்களும் தான் எதிர்பார்க்கல. ச்சே, இவ்வளவு ஒரு மோசமான பொம்பளை இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க மாட்டாங்க போல.
உண்மைதான், அவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு எங்களாலே கண்டுபிடிக்க முடியல. எவ்வளவோ முயற்சி பண்ணியும் திருத்தவும் முடியல. அதுக்காக தான் உங்களை இந்த வீட்டுக்குள்ள வர வச்சு. ஆனா என்னால உங்களுக்கு தான் இவ்வளவு பெரிய அசிங்கம் கஷ்டம். அவங்களுக்கு பதிலா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிருக்கேன். மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியா போயிடுமா தம்பி? அங்கிள், என்னால முடிஞ்சது மன்னிப்பு மட்டும் தானே கேட்க முடியும், வேற என்ன பண்ண முடியும்? என் மவளோட சேர்ந்து வாழுங்க, மன்னிச்சிடுறோம். என்ன அங்கிள் இப்படி பேசுறீங்க? இங்கதான் வேற யாரும் இல்ல, எல்லாரும் முன்னாடி அப்படி பேசுனீங்க. இங்க நாம மட்டும் தானே இருக்கோம். மறுபடியும் எதுக்காக அந்த டைலாக் சொல்றீங்க? விடுங்க. தம்பி, உங்க அம்மா பண்ணது சாதாரண விஷயம் கிடையாது. இந்தா பாருங்க, நான் ஒன்னும் சும்மா விளையாடுக்கு சொல்லல, என் மவளோட சேர்ந்து வாழுங்கன்னு தான் சொல்லுறேன். என்னது?
சின்ன பொண்ணுகிட்ட நடந்த எல்லா உண்மையும் நான் சொல்லிட்டேன். இது பொய்யான கல்யாணம்னு அவகிட்ட சொல்லிட்டேன். ஆனா அவ என்ன நம்ப மாட்டேங்கிறா. மஞ்சுளா, நீ உன் வாயாலே சொல்லு, அப்போதே அவ நம்புவா. சின்ன பொண்ணு வா. இங்க பாரு மஞ்சுளா, இந்த கல்யாணமே பொய் கல்யாணம்னு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனா சின்ன பொண்ணு நம்புற மாதிரி தெரியல. நீ உன் வாயால சொல்லு, அப்பதான் அவன் நம்புவா. மாப்பிள, என்ன மாப்பிள இப்படி பேசிட்டு இருக்கீங்க? என் மவ கைத்துல நீங்க கட்டின தாலி தொங்கிட்டு கிடக்கு, அது பார்த்துமா இது பொய் கல்யாணம்னு சொல்ல சொல்றீங்க? அதுவும் என் பொண்ணு வாயால. அந்த பொண்ணு உங்க மொத பொண்டாட்டிட்டான், அதுக்குன்னு என் பொண்ணு உங்க பொண்டாட்டி இல்லைன்னு ஆயிடுமா? எப்படி உங்களுக்கு இப்படி எல்லாம் பேச தோணுது? மஞ்சுளா, என்னது உங்க அப்பா இஷ்டத்துக்கு பேசிட்டு கிடக்காரு, நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க. என்ன உண்மை நீயே சொல்லு.
ஏன் மாமா, உங்க முதல் சம்சாரத்தை அக்கானு கூப்பிட்டு சொல்லுங்க, அன்பா கூப்பிட்டுட்டு போறேன். அதை விட்டுவிட்டு நமக்கு நடந்தது போய் கல்யாணம்னு சொல்றீங்களே, எந்த பொண்ணாச்சும் இப்படி சொல்லுவாளா? இது ரொம்ப தப்பு இல்லையா? என் கழுத்துல நீங்க கட்டின தாலி கிடக்கு, அது 3 முடிச்சு போட்டிருக்கீங்க. அவ்வளவு சீக்கிரத்துல இதெல்லாம் முடிஞ்சிருமா என்ன?
ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் மஞ்சுளா, என்ன ஆச்சு உனக்கு? உங்க அப்பா தான் கிறுக்க மாதிரி பேசிட்டு கிடக்காரு, நீ அவருக்கு ஏத்த மாதிரி பேசிட்டு இருக்க. உனக்கே நல்லா தெரியும்ல, நான் உன் கழுத்துல தாலி கட்டவே இல்லை. இந்த எல்லாரும் முன்னாடியும் கழுத்துல தாலியை கட்டுற மாதிரி கயிறை கொண்டு போய் அப்படியே ஜடையில ஒட்ட வச்சுட்டேன். நீ தானே நம்ம கோயிலை சுத்தி வரும்போது 3 முடிச்சு உன் கையால போட்டுக்கிட்ட. நானா போட்டேன்? சொல்லு பாப்பா.
என்ன பேச்சு பேசுறீங்க? நமக்கு நடந்தது கல்யாணமே இல்லைன்னு சொல்றீங்களா? அட கடவுளே, நான் எதுக்கு நடிக்கணும்? நடிக்க வேண்டிய அவசியம் எனக்கு எனக்கு இருக்கு சொல்லுங்க பாப்போம். உங்க அம்மா எவ்வளவு அசிங்கப்படுத்தியோ நீங்க வேணும்னே நான் ஒத்த காலால நிக்க. வேற குடிச்சு கூட பாருங்க, இப்ப கூட நான் ஒத்த காலால தான் நின்னுட்டு கிடைக்கேன். ஆனா நீங்க என் மனசை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்கல்ல. இங்க பாருங்க சின்ன பொண்ணக்கா, என் புருஷன் எனக்கு மட்டும் தானே, எனக்கு சொல்லணும் ஆசைதான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, சின்ராசு மாமா எனக்கு முன்னாடி உங்களுக்கு புருஷன் ஆகி போயிட்டாரு. அதுக்காக நான் அவரை விட்டு கொடுத்துட முடியுமா? அவரை கட்டின தாலியை கழுத்துல சுமந்துட்டு கிடைக்க, அவரை நினைப்ப என் நெஞ்சில சுமந்துட்டு கிடைக்க. எப்படி நான் வந்து இந்த கல்யாணமே பொய் கல்யாணம்னு சொல்லுவேன்? எந்த பொண்ணாச்சும் இப்படி சொல்லுவாளா சொல்லுங்க பாப்போம்.
இல்ல இல்ல சின்ன பொண்ணு, இவ ஏதோ மாத்தி பேசுற பாத்துக்க. சத்தியமா இது நாடகம் இல்லையா?
யோ, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? அது சரி, உங்க ஆத்தா புத்தி தானே உனக்கு வரும். அன்னைக்கு கல்யாணத்தை பண்ணிவிட்டு இன்னைக்கு என்ன நாடக கல்யாணம் நடிக்கிறியா? இந்த பாரு, யார் வேணாலும் நம்பிடுவேன். உன்னைய மாதிரி அப்பாவே மூஞ்சி வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் ஆமாம் சாமின்னு தலையாடுறாங்க பத்தியா, அவங்கள மட்டும் நம்பவே கூடாது. உன்னைய போய் நம்பி நீ சொன்ன கதையெல்லாம் நாடகத்துல நம்பிக்கிட்டு இங்க உன் கூட வந்து நிக்கிற மாதிரி என்னைய சொல்லணும். என் மூஞ்சியே முடிக்காதே, போ இங்கிருந்து.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு நில்லு, போகாதே. ஐயோ ஏ மஞ்சுளா, உனக்கு என்ன மண்டையில ஏதாச்சும் அடிபட்டு மூளை ஏதாவது குழம்பி போச்சா? எதுக்கு இப்படி லூசு தனமா பேசிட்டு கிடக்க? நானா உன் கழுத்துல 3 முடிச்சு போட்டேன். பொய் சொல்லாம சொல்லு, நீ தானே கட்டிக்கிட்ட. இப்ப எதுக்கு மாத்தி மாத்தி பேசுற? இது ஒரு நாடக கல்யாணம் தானே. ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லி நீ நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்க. சும்மா கட்டி இந்த பாரு, எனக்கு என் பொண்டாட்டிக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை கிடக்கு. மறுபடியும் நீ பிரச்சனைக்கு பெருசு பண்ணாத சொல்லிவிட்டே. ஒழுங்கு மரியாதை நடந்த உண்மையை அவங்ககிட்ட சொல்லி எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வையே.
சின்ராசு மாமா என்ன இப்படி பேசுறீங்க? அவங்க மட்டும் தான் உங்க பொண்டாட்டி, அப்ப நானே நான் என்ன அப்படியா சொல்லுங்க.
மாப்பிள்ள, உங்க அம்மா தான் மோசமா இருக்காங்கன்னு பார்த்தா நீங்க அதை விட மோசமா இருக்கீங்களே. பொண்டாட்டியவே பொண்டாட்டி இல்லைன்னு சொல்ல சொல்றீங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா?
யோ மட்டம் இல்லையா, என்ன எல்லாரும் சேர்ந்துட்டு மறுபடியும் நாடகம் போடுறீங்களா? உங்களெல்லாம் உங்களை நடிக்க கூட்டு வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இதுவும் வேணும். சரி, சின்ன பொண்ணு ஏற்கனவே கோவத்துல இருக்கா, இப்ப இது வேற கோச்சுக்கிட்டு போறா. வந்து வச்சுக்கிறேன் உங்களை.
மஞ்சுளா கேட்டி, ஏன்டி இப்படி பண்ற? இந்த பாரு, வாயு வயிறுமா இருக்கிற அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்காத. உங்க அப்பா தான் அறிவு இல்லாம பேசுறான், நீயும் அதுக்கு தலையாடிட்டு கிடக்காத சொல்லிவிட்டேன்.
அடியே நீ வாயை பத்துக்கிட்டு இரு, அவ கரெக்டா தான் இருக்கா. அந்த கேள்வியை உண்டு இல்லைன்னு பண்ணோம்னா அதுக்கு நாம இந்த வீட்டுல இருக்கணும். உண்மையை சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு போறோம்னு சொல்ற, நீ வாயை பொத்திக்கிட்டு எதுவும் பேசாம அங்கேயே இரு சொல்லிட்டேன். நீ வாமா, நாம போலாம்.
அட கடவுளே, இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலையே. அந்த சின்ன பொண்ணு வேற பாவம் அழுதுகிட்டே போறாளே.
பச்சைக்கிளி பச்சைக்கிளி,
குமாரு, நீங்களா?
ஏன் நான் வருவேன்னு எதிர்பார்க்கலையோ? உன்னைய பார்க்கல போல இருந்துச்சு, அதனால வந்தேன். எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து கல்யாணம் பேச்சு பேசுவேன்னு நீ சத்தியமா எதிர்பார்த்திருக்க மாட்டேன், அப்படித்தானே? உனக்கு ஷாக்கா இருந்திருக்கும்ல?
ஆமா ஆமா, சாக்கா தான் இருந்துச்சு. நீங்க வந்ததுனால சாக்கு இல்ல, உங்க அம்மா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு தான் சாக்கு. அந்த சின்ன பொண்ணோட மாமியாரோட தோசை தானே உங்க அம்மா. அப்படி இருக்கும்போது அவங்கள மாதிரி தான் இவங்களும் இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க அம்மா ரொம்ப சாப்பிட்டு போல இருக்கே.
ஆமா பச்சைக்கிளி, எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க பத்துக்க, அவங்க ரொம்ப சாப்பிட்டுன்னு கூட. என்னோட விருப்பம் தான் அவங்களோட விருப்பமோ. நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னல, கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறமா அவங்களை கஷ்டப்படுத்தாம நீ நல்லபடியா பாத்துக்கிட்டா எனக்கு அதுவே போதும்.
அதுக்கென்னே, அதை விட்ட வேற என்ன வேலை எனக்கு? அதெல்லாம் நான் நல்லாவே பாத்துக்கிடுவேன்.
எனக்கு நல்லாவே தெரியுமே, நீ பாசக்காரி மோசக்காரி இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும்.
இங்க பாருங்க குமார், பழசெல்லாம் மறந்துருக்கே. ஏதா இருந்தாலும் உங்களை மரியாதை இல்லாம வாடா போடா அப்படி இப்படி பேசிவிட்டேன். விளக்க மரத்தை எடுத்து வெட்டி வேற வெட்டி இருக்கேன். அதெல்லாம் மறந்துடுவீங்களே.
வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் இல்ல, இன்னும் எவ்வளவோ அடி வாங்க வேண்டியிருக்குல்ல, அதுக்கெல்லாம் சாம்பிள் தையல் தானே இது. உண்மையை சொல்ல போனா நீ என்னைய விளக்க மாத்தாலே விரட்டினதை யாரோ பார்த்துட்டு தான் எங்க அம்மா விட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. அதுவும் எனக்கு கல்யாணம் பேசி முடிக்கிறதுக்கு சீக்கிரமா சுலபமாயிடுச்சு பாத்துக்க.
ஐயோ, நான் ஒருத்தி நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். வாங்க உக்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க?
அதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேணாம், சும்மா பர்ச்சேஸுக்காக வெளியே போனேன். அப்பத்தே அங்க ஒரு அழகான சேலை பார்த்து பாத்துக்க. உன்னைய புடவை பார்க்கணும் எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சா, அதனால ஆடி வேற ஆஃபர் போட்டு இருந்துச்சா, buy one get one, buy one உனக்கும் கெட் ஒன் எங்க அம்மாவுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா இதுல சேலை இருக்கு, பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லு.
சேலையா? எனக்கா? அதெல்லாம் எனக்கு செட் ஆகாதே. சேலை கட்டல எனக்கு பழக்கம் இல்லையே.
இப்படி சொன்னா எப்படி பச்சைக்கிளி? இதுக்கப்புறம் சேலை தானே நீ கட்டணும். கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணுங்க புடவை கட்டினா தானே ரொம்ப அழகா இருப்பாங்க. உன்னை எத்தனை நாளைக்கு இந்த பேண்ட் செட்லயே பாக்குறது? புடவை கட்டினா நீ எப்படி இருப்பேன்னு எனக்கும் பார்க்கணும்னு ஆசையா இருக்குல்ல. முடியாதுன்னு சொல்லாத ப்ளீஸ்.
அது வந்து தம்பி, என்ன தம்பி இது பக்கம் காத்து பலமா அடிக்குது?
அது வந்து பச்சைக்கிளியே பாத்துட்டு போலான்னு வந்தாச்சு.
இங்க பாருப்பா தம்பி, வயசு பொண்ணு தனியா இருக்கிற இடம். அடிக்கடிக்கு இப்படி நீ வந்துட்டு போனா பாக்கறவங்க நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கல்ல. என்னதான் இருந்தாலும் உங்க அம்மா கல்யாணத்துக்கு சம்மதிச்சாலும் இன்னும் உனக்குன்னு பாக்குவத்துல மாத்தி பேசி முடிக்கல பாத்திக்க. அதனால இப்படி அடிக்கடிக்கு வந்து போறது கொஞ்சம் நிறுத்திக்க.
ஆடி மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல நாளா பார்த்து அதுக்கப்புறமாட்டிக்கு பேசி முறைப்படி பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணுவான். அவசரப்படாம அது வரைக்கும் அமைதியா இருங்க. அது விட்டு இப்படி அடிக்கடிக்கு வந்து போனீங்கன்னா அடுத்தவங்க இல்ல, உங்க அம்மா பார்த்தாலே கத்துவாங்க.
இல்ல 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 ஆச்சி, சும்மா ஒரு சேலை வாங்கினேன், அதை கொடுத்துட்டு போலாம் வந்தேன்.
இங்க பார்வை தம்பி, நீ சேலை வாங்குறியோ இல்ல மாலை வாங்குறியோ அதெல்லாம் உனக்குன்னு பாக்குறதுல மாத்ததுக்கு அப்புறமாட்டி வாங்கி கொடு. அதுக்கு முன்னாடி இப்படி வந்து போகாதுன்னு தான் சொல்லுதேன். யாராச்சும் ஏதாவது பேசுவாங்கல்ல, வா நாக்கு மேல பல்ல போட்டுக்கிட்டு பேசுற உலகம் இது. எவ்வளவு பார்த்தாலுவோ அதுக்கப்புறமாட்டி பத்த வச்சிருவாங்க பத்திக்க.
சரிதான் சரிதான், நீங்க சொல்றது சரிதான். சரிங்க ஆச்சி, இனிமேட்டு நான் இந்த மாதிரி அடிக்கடிக்கு வரமாட்டேன்.
ஆமா, என்னது இது பட்டுச்சாலையா? ஏப்பா தம்பியா, நீ கடைக்கு போற பொண்ணுக்கு மட்டும் பட்டுச்சாலை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கியா? இந்த பாட்டிக்கு ஒண்ணு வாங்கிட்டு வரலையா?
அதுக்கு என்ன, அடுத்து வரும்போது வாங்கிட்டு வரேன் ஆச்சி.
ஐயே வாடாப்பா, எனக்கு பாக்குறதுக்கு ஏதாவது சாக்கு போக்கு வேணும்னு இப்படி அடிக்கடிக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துட்டு கிடக்காத. பரவாயில்ல, சும்மா ஒரு பியாச்சி தான் கேட்ட பாத்தியா. நமக்கு எப்பவுமே ரேஷன் கடையில் கொடுக்குற சாதாரண நூல் புடவைதான் போதும். அதுதான் எனக்கு பட்டு சாடியே, அதுவே எனக்கு போடும்பா. சும்மா ஒரு பியாச்சி தான் சொன்னேன், சரியா?
சரிங்க ஆச்சி.
கல்யாணம் முடிஞ்ச வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் இப்படி சந்திச்சு பேசவே கூடாது, புரிஞ்சுச்சா?
ஐயோ ஆச்சி, என்ன இப்படி சொல்றீங்க? நாங்களும் இப்பதான் பேசி பழக ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ளார ரெண்டு காடா?
எதுவா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கணும்பா. பேசுறதுக்கு இன்னும் எவ்வளவோ காலம் கிடைக்கு. இப்பவா பேசி முடிச்சிட்டு போறியா? இந்த மாதிரி தூரமா இருந்தாத்தியா ஒருத்தர் மேல ஒருத்தர் இருக்கிற காதல் இன்னும் அதிகமாகும். அதுக்காக தான் சொல்லுவேன், கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீங்க இப்படி சந்திச்சு பேசிட்டு கிடக்கூடாது. ஒரே ஊர்ல கிடக்கீங்க, ஒரு ரெண்டு வீடு தள்ளி கிடக்கு வேற வீடு. அதனால தான் சொல்லுவேன், இந்த வீட்ல இருந்து பார்த்தா அந்த வீடு தெரியும். அவ்வளவு கிட்டக்க கடந்துக்கிட்டு இப்படி அடிக்கடிக்கு வந்து போனீங்கன்னா இதெல்லாம் நல்லா இருக்காது தம்பி, சரியா? பச்சைக்கிளிக்கு தொடையத்தை நான் இங்க வந்து படுத்து கிடைக்கு, பிள்ளைய வந்து தனியாக விட்டுட்டு போக கூடாதுன்ட்டு நீங்க இப்படி அடிக்கடிக்கு வந்து போனீங்கன்னு வச்சுக்கோ, அப்புறம் பாக்குற உடனே சொல்லுவா பாரு, இந்த பாட்டியம்மா இருந்து கூட இந்த பிள்ளைகளை பார்க்க விடுறா பேச விடுதான்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாளைக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா இது கிளவிதான் காரணம்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் சொல்லுவேன், கல்யாணம் முடிவு வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு கம்முனு வளரும். இன்னும் ஒரு வாரம் தானே, சாரி இன்னும் ஒரு மாசம் தானே கிடக்கு. ஆடி மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாட்டிக்கு உங்க ஆட்டத்தை ஆரம்பிச்சுக்கிடுவா.
சரிங்க ஆச்சி.
ஏடியா நீ என்னவா பாத்துட்டு கிடக்குவா, உள்ள போ பட்டுனே. தம்பி நீ என்ன நிக்கிறவா, வெளியே போ சட்டுனே.
சரி ஆச்சி. இந்த கிளைய வந்து காரியத்தையே கெடுத்து விட்டுச்சு. கொஞ்ச நேரமாவது லவ் பண்ணலான்னு பார்த்தா கரெக்டா சிவ பூஜையில கரடி பூஜை மாதிரி இந்த கிளைய வந்து காரியத்தை கெடுத்து விட்டுச்சு.
எங்க காலத்துல கல்யாணம்னு சொன்னாலே மாப்பிள்ளை கருப்பா சவப்பா குட்டியா நெட்டியான்னு ஒண்ணுத்தையும் எதுவும் பார்க்க மாட்டோம். கழுத்து முடிச்சு கழுத்து நீட்டி கழுத்துல தாலி வாங்கினதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை மூஞ்சியா நிமிர்ந்து பார்த்தோம். அப்படி கடந்துச்சு அந்த காலம். இப்ப காதலிக்கிறாவோ கல்யாணம் கட்டிக்கிறாவோ இஷ்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிறாவோ. என்ன காலமையா. அதனாலதான் உங்க புருஷனை கன்றாவே கிடக்காத. கண்ணு முன்ன தெரியாம கல்யாணம் பண்ண வச்சியா உங்க வீட்டுக்காரங்க எல்லாம் கருப்பா கண்ணா முன்னான்னு கிடக்காங்க. இப்ப இருக்கிறீங்களா ரொம்ப உஷாராச்சியோ, நல்லா கலரா சிவப்பா படிச்சவங்களா நல்லா பகுமானமா இருக்கவங்களான்னு பார்த்து கல்யாணம் கட்டுறாங்க. ஆமா அப்படியா, அதனாலதான் பாதியில அறுத்துக்கிட்டு ஓடிடாளுகோ. ஆளே அவளே பாரு, பாட்டி ஆளே அவளே பாரு. இன்னும் அவளுக்கு சொந்தம் கூட அவளே. அவளை பத்தி சொன்ன உடனே ரோஷம் பொத்துக்கிட்டு வந்தது இவளுக்கு.